வாலிப நாட்களில் உன் தேவனை தேடி வா, சாத்தான் களத்தினில் போரிட ஜெய வீரனாய் திகழவா. இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் புஸ்தகத்தின் ஆறாம் அதிகாரத்தில் ஆண்டவர் எந்தெந்த காரியங்களை அருவருக்கிறாரோ அவைகள் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த அதிகாரத்தின் பதினெட்டாம் வசனத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது: துராலோசனை பிணைக்கும் இருதயம் தீங்கு செய்வதற்கு விரைந்தோடுங்கால். நேற்றைய பாகத்தில் நாம் நம்முடைய இருதயம் மற்றும் நம்முடைய நடைமுறைக்கும் இருக்கிற ஆழமான உறவை குறித்து பார்த்தோம். ஒருவேளை யாருடைய இருதயமானது துராலோசனையை பிணைக்கும் என்றால் அவர்கள் தீங்கு செய்ய துரிதப்படுவார்கள். இதற்கு மாறாக எந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொலை செய்யும்படிக்கு தீய மனிதர்கள் துராலோசனையை நினைத்தார்களோ அதே நீதிபரராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இருதயத்தில் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் சிந்தனையோடு கூட வந்தார். மனித அவதாரம் எடுத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறப்பது ஆண்டவர் மூலமாக மனுக்குலத்திற்கு செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய திட்டமாயிருந்தது. இதை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அடிக்கடி அறிக்கை செய்தார். எல்லாவற்றிற்கும் முதலாவதாக அவர் கூறினார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று. உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தெள்ளந்தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. பூமியில் வருவதற்கான முக்கியமான நோக்கத்தை காண்பிக்கும்படி அவர் கூறினார், அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று அவர் சொன்னார். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று. அவருடைய இருதயத்தில் மனுக்குலத்திற்காக அவ்வளவு அன்பிருந்தது. மேலும் அவர் மனுக்குலத்திற்காக மரிப்பதற்கு அவ்வளவு உறுதியாக இருந்தார். இது நிமித்தம் அவரை குறித்து ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாயிருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் வெறும் சொல்லால் மாத்திரமல்ல, வாஸ்தவத்தில் மரித்தார். மேலும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். பிரியமானவர்களே, நமக்காக தம்முடைய இருதயத்தில் நன்மையை மட்டுமே சிந்திக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து பரிபூரண ஜீவனை நீங்கள் அடையும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.